ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தக்காளி, நம்மளுடைய மிளகாய் தோட்டம், மிளகாய் தோட்டத்தில் காயெல்லாம் வந்துருச்சு. நீங்களே பாருங்கள். அது தெரியுதா காய்? காயெல்லாம் வந்து இந்த இதுலலாம் பூ நிறைய பூத்துருக்கு, மொட்டு நிறைய வந்திருக்கு, பிஞ்சு நிறைய இருக்குது. நம்மளுடைய மிளகாய் தோட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது என்னமோ வணங்கி போயிருக்கு, என்னன்னு தெரில. இது பாருங்கள், இந்த இந்த செடி நித்திய கல்யாணி. இந்த புதினா அறுவடை பண்ணல, பண்ணிவிட்டு அதில் ஒரு செடி வச்சுருந்தனால எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. புதினாக்கு மோர் கரைசல் கொடுத்தேன், அதனால் பூத்து மறுபடியும் தலையுது. அப்படியே வந்து பாருங்கள், நம்மளுடைய செமம்பழம் இன்னொரு தொட்டியில் காய் வந்திருக்காங்க. இன்னொரு தொட்டியில் அப்படியே கொடியை படர்ந்து நிறைய வந்திருக்கு, பிஞ்சில் நிறைய விட்டுருக்குது. இது பாருங்கள், இது என்ன தெரியுதா? பசலி, சிகப்பு பசலி எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்கு பாருங்கள். நீங்களே தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன், அழகாக தழைஞ்சு வச்சுருக்காங்க. இது மார்க்கெட்டு போயிருந்தேன்னா அங்கேருந்து ஒரே ஒரு கிளை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். மார்க்கெட்லேருந்து கொண்டாந்து நட்டு வச்சு அழகாக அப்படியே தழைஞ்சிருக்காங்க. இது சக்கரவள்ளி கொடி எவ்வளோ அழகாக பெருசாக படர்ந்துட்டாங்க பாரு. சின்னதாக ஒரு தொட்டியில் வச்சுருந்தேன், அது பெருசாக படர்ந்து அப்படியே வந்துட்டுருக்காங்க. அப்படியே பார்த்தா மக்காச்சோளம் பெருசாக வளர்ந்துட்டாங்க, தொட்டியில் பெருசாக வளர்ந்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudi எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.